இந்த டேஸ்டியான காளான் வறுவலை நாம் சாதத்துடன், சப்பாத்தி, தயிர் சாதத்துடன் சாப்பிடும்போது மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் காளான் ஃப்ரை செய்வதற்கு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்க்கவும் நாம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் நறுக்கிய பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சிறிது சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நாம் நன்றாக வதக்கி இதனுடன் காளானை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்க நாம் நறுக்கிய காளானை சேர்த்து விடலாம். நாம் காளானை பொடியாக நறுக்கி சேர்த்து மிதமான தீயில் வதக்க வேண்டும். நாம் 1 நிமிடம் காளானை வெங்காயத்துடன் வதக்கிய பின்னர் தேவையான மஞ்சள் பொடி, மசால் பொடி சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. இவை அனைத்தையும் நாம் நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசால் பொடி போட்டு 1 நிமிடம் நன்றாக வதக்கி சிறிதளவு தண்ணீர் தெளித்து விடலாம். நாம் கால் டம்ளருக்கும் குறைவாக தண்ணீர் ஊற்றி மிதமான தீயில் 5 நிமிடம் மூடி வைத்து வேகவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், காளான் அருமையாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் சிறிதளவு பெப்பர் தூள், மல்லி இலை தூவி இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான காளான் வறுவலை நாம் ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். இந்த டேஸ்டியான காளான் வறுவலை நாம் சாதத்துடன், சப்பாத்தி, தயிர் சாதத்துடன் சாப்பிடும்போது மிக டேஸ்டியாக இருக்கும். இது நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் விரும்பி சாப்பிடுவார்கள். மிக எளிதாக செய்யக்கூடிய இந்த காளான் வறுவலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.